om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போதே நான் உனக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். நான் சொன்னதை நீ கேட்டு முடிச்ச சரியா ஒரு மணி நேரத்தில் நீயே சற்றும் எதிர்பாராத இடத்திலிருந்து உனக்கான ஒரு நல்ல விஷயம் வந்து சேரும். ஆமேன் செல்வமே, நல்லது நடக்கும் நினச்சது கிடைக்கும்னு சொல்றியே முருகா, என் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை, நானும் ஒரு வாரமாக ஒரு மாசமாக இதையே தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு ரொம்ப அலுத்து போய் வருத்தப்பட்டு சலிச்சுக்கிட்டு இருந்த உனக்காகவே நீ கேட்டதை நடத்தி தர இந்த அப்பன் murugan வந்துட்டேன். நானே உனக்கு உத்தரவாதம் கொடுத்த பிறகு உனக்கென்ன கவலை? இதோ எல்லா சமயமும் எல்லா சமய சூழ்நிலைகளிலும் எல்லா நேரத்திலும் உன் பக்கத்திலே உனக்கு நிழலாக உன் கூடவே இருந்து நீ ஆசைப்பட்ட அனைத்தையும் செய்ய போறேன். உன் துவக்கம் எதுன்னு உனக்கு தெரியாது, உன்னுடைய இறுதி எதுன்னு உனக்கு தெரியாது. பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட இந்த வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கும் உனக்கு உன் வாழ்க்கை பயணம் சுகமா சொகுசா சந்தோஷமா இருக்கும்படி நான் செய்ய போறேன். உனக்கு ஏற்றவாறு நீ ஆசைப்பட்டது போலவே எல்லா விஷயங்களையும் நடத்தி கொடுத்து உனக்கு பாதுகாப்பாக இருந்து உன்னை வழி நடத்துவேன். என் பன்னிரண்டு கரங்களால் உன்னை அரவணைக்க நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் வருந்தாதே. நீ எவ்வளவோ முயற்சி செஞ்சும் கூட உன்னால் சில விஷயங்களை செய்ய முடிக்க முடியாம நிம்மதி இல்லாமல் தூங்காம நீ தினமும் தவிக்கிறது எனக்கு தெரியும். கண்ணை மூடினாலே தினமும் கவலைகள் வந்து உன்னை பாடா படுத்துறதால தான் இந்த நாள் முதல் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நிம்மதியான நாளாக இருக்கணும்னு முடிவெடுத்து உன் பிரச்சனைகளை தீர்க்க வந்துள்ளேன். சில மாதங்களாவே தினமும் இரவுல எதையாவது நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு நிம்மதி இல்லாமல் நீ தூங்குவதையும் தவிப்பதையும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் இப்போது இன்னைக்கே இதை சரி செஞ்சிடணும்னு முடிவெடுத்து உன்னை தேடி வந்திருக்கேன். இப்போதே உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் சூழ்நிலைகளையும் பிரச்சனைகளையும் அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றிக்கான நேரத்தை உருவாக்குறேன். எல்லாத்தையும் தனித்தனியாக தீர்த்து வச்சு மொத்தமாக உனக்கான சந்தோஷத்தை உன்னிடமே ஒப்படைக்க போகிறேன். உன்னுடைய பிரச்சனைகள் இனி படிப்படியாக குறையும். இந்த murugan ஐ நினச்சிக்கிட்டு நீ விளக்கேத்துனா அந்த விளக்கின் ஒளி போல உன் மனசின் இருள் விலகி ஒளியாக பிரகாசமாக நீ வாழுவாய். உன் மனசும் உன்னுடைய வாழ்க்கையும் நிறைவானதாக நிம்மதியானதாக மாறப்போகுது என் செல்வமே. நான் மனசு வச்சேன்னா எந்த நிமிஷத்தில் வேணாலும் உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். எதையும் மனசில் யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. நான் உன் கூட இருக்கும்போது உனக்கு எதிராக யார் என்ன வேலை செஞ்சாலும் என்னதான் ஆட்டம் ஆடினாலும் கடைசியில் நான் ஆடப்போகிற ஆட்டத்தில் அவங்க தடுமாறி தகர்ந்து கீழே விழத்தான் போகிறாங்க.
என் அன்பு பிள்ளையான நீ எதை பற்றியும் கவலைப்படாம வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து வழி நடத்திப்போ. படிப்படியாக உனக்கு முன்னேற்றம் கிடைக்கும்படியும் நீ வாழ்க்கையில ஜெயிக்கும்படியும் உன் அப்பன் murugan செய்ய போறேன். ஒரு தென்றல் காற்று தீண்டும் போது அது எப்படி சிலிர்ப்பா சில்லுன்னு இருக்குமோ அதே போலதான் நீ சந்தோஷப்பட்டு மகிழும்படியாக மனசுக்குள்ளேயே சிரிக்கும்படியாக சில நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடக்க போகுது. நடக்க போற எல்லா நிகழ்வுகளும் கண்டிப்பாக உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும். உன் மனசுல இருக்கிற எல்லா குழப்பங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் நான் முடிவை கொடுக்க வந்துட்டேன். இனிமே எந்த கஷ்டமும் கசப்பும் உன் வாழ்க்கையில இருக்க விடமாட்டேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையின் கர்ம வினைகள் அனைத்தையும் முடிச்சு வச்சு நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். உன் வாழ்க்கையில பொருளாதார மேம்பாட்டையும் நல்ல நல்ல வெற்றிகளையும் தர நான் தயாராயிட்டேன். யார் உன்னை நிராகரித்தார்களோ அவங்களே உன் பின்னால உன்னை தேடி வரக்கூடிய காலம் வந்துருச்சு. உன் பொறுமைக்கும் உன்னுடைய இறை பக்திக்கும் நம்பிக்கைக்கும் சேர்த்து பரிசு கொடுக்க போறேன். ரொம்ப நாளா நீ எதிர்பார்த்த உன்னுடைய விஷயங்களும் வேண்டுதல்களும் இப்போது நிறைவேறதுக்கான காலகட்டம் வந்துருச்சு. இந்த காலகட்டத்தை மட்டும் நீ சரியா பயன்படுத்தி நல்ல செயல்களை செஞ்சிட்டீன்னா கண்டிப்பாக உனக்கான நல்லது நடந்துடுமேன் செல்வமே. இக்கட்டான சூழ்நிலையில உன்னுடைய மனசுல குழப்பங்களும் கவலைகளும் வரும்போது மனசு உடைஞ்சு போயிடாம இந்த அப்பன் murugan ஐ நோக்கி ஓடிவா. உன் வாழ்க்கையில என்ன நடக்குது நீ பொறுமையாக கவனிச்சாலே நடப்பது அனைத்தையும் நல்ல விதமாக நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். என்னுடைய குழந்தையான உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை என்பது எனக்கு நல்லா தெரியும் என் செல்வமே. வாழ்க்கைய சந்தோஷமா வாழணும்னு முடிவெடுத்துட்டு வாழ தயாராகு. பிரச்சனைகள் வாழ்க்கையில வராமலே இருக்காது. பிரச்சனைகளும் வாழ்க்கையில ஒரு பகுதி தான். சாப்பிட்றது, தூங்குறது, வேலை செய்யறதுங்கிற மாதிரி பிரச்சனைகளும் அவ்வப்போது உன் வாழ்வில் வந்து போகத்தான் செய்யும். ஆனா அதையே நினச்சிக்கிட்டு இருக்காம நீதானே வாழ்க்கையை வாழ வேண்டும். இன்னும் இன்னும் பல அழகான தருணங்களை உனக்காகவும் உன் கூட இருப்பவர்களுக்காகவும் நான் உருவாக்கி தரப்போறேன். நீயும் ஒவ்வொரு நாளையும் மகிழ்ச்சியாக வாழ தயாராகு. உன்னை சுற்றி இருக்கிறவங்க சில பேர் உனக்கு பிரச்சனை செய்வாங்க, உனக்கு வலியையும் வேதனையும் கஷ்டத்தையும் தரத்தான் செய்வாங்க. ஆனால் நீ எப்போதும் எல்லாருக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆளாக இரு. உன்னை ஆசீர்வதித்து அருள் பாலித்து உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியை பரப்பும் அப்பனாக நான் இருப்பேன் என் செல்வமே. எந்த வேலையை செய்கிறதா இருந்தாலும் ஐயோ செய்யணுமான்னு கவலைப்பட்டுக்கிட்டே க சோர்ந்து போய்கிட்டு சோம்பேறித்தனத்தோடு செய்யாமல் கொஞ்சம் முயற்சி செஞ்சு தான் பார்ப்போமேன்னு நம்பிக்கையோட முயற்சி செஞ்சினா என் அருளால் எல்லா முயற்சிகளும் உனக்கு வெற்றியை தரும்.
பாச போராட்டங்களுக்குள்ளும் உறவுகளுக்குள்ளும் மாட்டிக்கிட்டு தவிச்சு முழிச்சுக்கிட்டு இருக்க உனக்காகவே நான் வாழ்க்கை போராட்டத்தில் வெற்றியை தரப்போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு பல நல்ல விஷயங்களை நான் செஞ்சு தர்றேன். இப்போதே தடையாக இருக்கும் அத்தனை விஷயங்களையும் கண்டு தயங்காம முன்னேறு. எந்த ஒரு சிக்கலிலும் பிரச்சனையிலும் மாட்டிக்கொள்ளாதே. இது வரைக்கும் யார் யாரோ உனக்கு என்னென்னவோ செஞ்சிருக்கலாம். ஆனால் அத்தனை விஷயத்திலும் உன்னை மீட்டெடுத்து உனக்கான நல்லதை செய்ய நான் இருக்கேன். எப்போதும் நீ முன்னேறணும், நீ சந்தோஷமா இருக்கணும், உன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறது மட்டும்தான் என்னுடைய விருப்பமாக இருக்கிறது என் செல்வமே. வாழ்க்கையில நீ எல்லாத்தையும் தெளிவாக யோசிச்சு செய்யணுன்றது தான் என்னுடைய ஆசை. எதை செஞ்சாலும் நல்லா யோசிச்சு செய்யின்னு சொல்றதுக்காக தான் உன்கிட்ட பேச வந்தேன். வளமான வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்படுற நீ அதற்கேற்றாற்போல் நிதானமாக கவனமாக பொறுமையாக இருந்தால் மட்டும்தானே அது சாத்தியம். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து வைப்பா முருகான்னு சொல்லித்தானே என்னை தேடி வந்தாய். இதோ உனக்கான வளமான வாழ்க்கையை கொடுக்குறேன். உன் நேர்மறை எண்ணத்துக்கு ஏற்றாற் போல உன் வாழ்க்கையை வெற்றியுடையதாக மாற்றி காட்டுறேன். நீ எப்போதும் மனசை அமைதியாக நிரப்பிக்கிட்டு உன் வாழ்க்கையை கவனிச்சு பாரு. நான் உனக்கு என்னென்ன செஞ்சிருக்கேன்றது உனக்கு புரிய வரும் என் செல்வமே. நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி இனி எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரேன். உனக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் அதை சரியான நேரத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கிடைக்கச் செய்வேன். நீ என் மேலே வச்சிருக்க அளவற்ற பக்தியும் நம்பிக்கையும் எப்போவுமே உன் மனசுல உற்சாகமாக ஓடிக்கிட்டு இருக்க நேர்மறை எண்ணமும் ஒருபோதும் உன்னை தோற்க விடாது. தக்க சமயத்தில் நான் வந்து உன்னுடைய தேவைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்ல விஷயங்களையும் நானே முன்னின்று நடத்தி கொடுப்பேன். ஒவ்வொரு தடவையும் உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் நான் தான் தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அது புரியாம இப்போது இருக்கும் பிரச்சனைகள் மட்டும்தான் உன் வாழ்க்கையில பிரச்சனைன்ற மாதிரி யோசிக்காதே. இதற்கு முன்பாகவும் நீ வாழ்க்கையில பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கிறாய் தானே. அது ஒவ்வொரு முறையும் முடிவுக்கு வரும்படியும் உன் கஷ்டங்களை தீர்த்ததும் பிரச்சனைகளை போக்கியதும் நான் தாங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோ. எப்பவுமே எதை நினைச்சும் வருத்தப்படக்கூடாது. என்ன வந்தாலும் அதை தாங்கிக்கிற சக்தியும் சமாளிக்கிற சக்தியும் உனக்குள்ள இருக்குன்றதை நீ புரிஞ்சுக்கோ. உன் மனசுல தேவையற்ற விஷயங்கள் சேராமல் தூய்மையாக இருக்கும்போதுதான் உன்னால வெற்றி பெற முடியும். உன் எண்ணத்தில் தீமைகள் கலக்காம பார்த்துக்கோ. உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு உன் அப்பன் murugan துணையாக இருப்பேன். கண்டிப்பா நீ உன் வாழ்க்கையில வளர்ச்சி பெறுவாய். உன் மனசுல இருக்கக்கூடிய ஆசைகள் அத்தனையும் ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கையை வாழணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாரையும் நல்லா பார்த்துக்கணும்னு நினைக்கிற உனக்காகவே கண்டிப்பாக நான் வெற்றியை கொடுக்க தான் போறேன். நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்காக எந்த அளவுக்கு கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்ச பிறகும் உனக்கான வாய்ப்புகளை கொடுக்காம வேடிக்கை பார்க்க மாட்டேன். நிச்சயமா உன் கனவுகள் நிஜமாகும்படி உனக்கான நல்வாய்ப்புகளை கொடுக்கிறேன். இத்தனை நாளாக நீ கேட்டு காத்திருந்த அத்தனை விஷயங்களையும் வெற்றிகரமாக நான் உனக்கு முடிச்சு கொடுக்கிறேன். நீ பாட்டுக்கு இயல்பாக யதார்த்தமாக பதட்டமின்றி அத்தனை செயல்களையும் சிறப்பாக செய்ய பழகு. உனக்கு புரியாத ஒன்று ரகசியமாகவே இருந்து விட்டு போகட்டும். வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களையும் ஏன் நடக்குது, எதுக்கு இவங்க இப்படி செய்கிறாங்க, அவங்க ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டே உக்காந்துக்கிட்டு இருக்காத. சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீன்னா, சில விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டீன்னா அது உன்னை நிம்மதி இழக்க செஞ்சிடும் என் செல்வமே. அதனால் தெரிஞ்ச விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கோ. தெரியாத விஷயங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டினா அப்புறம் நீ எப்படி நிம்மதியாக வேலை செய்ய முடியும்? இதுவரைக்கும் உன்னை நம்பாத மனிதர்களை நீ நம்ப வைக்கணுன்றதுக்காக போராடாதே. நான் உன்னை முழுசா புரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த உலகத்து மனிதர்கள் உன்னை புரிஞ்சுக்கிறதாலையும் புரியாம இருக்கிறதாலையும் எதுவும் மாறப்போறதில்ல. நீ பொறுமையாக உன்னுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்து. முன்பை விட இன்னும் இன்னும் நீ சிறப்பாக வேலை செஞ்சு வெற்றி பெறதுக்கு நான் உனக்கு கூடுதல் சக்திகளை கொடுக்குறேன். உன் முழு கவனத்தையும் நீ என் மீது செலுத்தும் போது உனக்கான நல்ல விஷயங்கள் அனைத்தையும் நானே நடத்தி முடிப்பேன். உன் உள்ளத்தாலும் உன்னுடைய எண்ணத்தாலும் நீ கண்டிப்பாக முன்னேற்றம் அடைவாய். உன் வாழ்க்கையில இனி பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக வரும்படி செய்ய போறேன். நீ எப்போதும் நேர்மறை எண்ணத்தோடு உண்மையாக இருந்தினாலே உன் பக்திக்கும் சேர்த்து உனக்கு புது புது வாய்ப்புகளை கொண்டு வந்து தருவேன். இப்பொழுது நீ பல மாற்றங்களை பெறப்போகிறாய். என் ஆசீர்வாதத்தோட உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நீ நினைச்சது போலவே நடக்கும். இன்னும் சரியா ஒரு மணி நேரத்துல நீ எதிர்பார்த்த அந்த நல்ல விஷயமும் நடக்கத்தான் போகுது என் செல்வமே. நல்ல விஷயங்கள் நடக்கும்போது மனசுக்குள்ள கொஞ்சம் பயம் வருதா? இது நிஜமாவே நமக்கு நடக்குதா, இது கனவா நனவான்லாம் யோசிக்காத. இந்த நன்மைகள் நீடிச்சு நிலைச்சு நிரந்தரமா இருக்குமா அல்லது வந்தது போல பாதியிலேயே போயிடுமான்னு நீ ரொம்ப குழம்ப வேண்டாம். கண்டிப்பா உனக்கு நன்மைகள் தான் நடக்குது. இந்த நல்ல விஷயங்களை நீடித்து நிரந்தரமாக உன் கைகளில் கொடுக்க தான் போறேன். நீ எப்போதுமே இந்த முருகனின் பாதுகாப்பு வளையத்துக்குள்ள பத்திரமாக இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். என்ன ஆகும் ஏது ஆகுன்ற பயமே உனக்கு வரவேண்டாம் என் செல்வமே. உன் பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வச்சு உனக்கான நல்லதை செய்வதற்காகவே உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உன் வாழ்க்கையில உனக்கு துணையாக பாதுகாப்பு அரணாக இருக்கும் உன் அப்பன் murugan உன்னை வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். உனக்கு இருக்கும் துன்பங்களையும் துயரங்களையும் போக்கி உனக்கான நல்லதை செய்ய வேண்டியது என்னுடைய கடமை.
நீ மட்டும் பொறுமையா இருந்தீனா உன் வாழ்க்கையை பொக்கிஷமாக நான் ஆக்கி கொடுப்பேன். இனி எந்த எதிர்மறை எண்ணமும் இல்லாம நேர்மறையான நல்ல எண்ணங்களோடு உன் வாழ்க்கையை வாழ பழகு. உனக்கான முடிவை உனக்கு சாதகமாக ஆக்கித்தர நான் இருக்கேன். நான் உனக்கு கொடுத்த வாக்கு ஒருபோதும் பொய்யா போகாது. உன் வாழ்க்கையில இதுவரைக்கும் எத்தனையோ பேர் உனக்கு எதிராக சதி செஞ்சிருந்தாலும் இப்போது நான் உனக்கு சரியானதை செய்ய போறேன். அத்தனை பேரும் பார்த்து வியக்கும்படியாக இந்த ThiruchendurMurugan உன் வாழ்க்கைக்கான நல்வழிகளை காட்ட போறேன். நீ எப்போதும் தைரியமாக இரு. உண்மையாக என்னை நினைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராம உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. என் அன்பு பிள்ளையான உனக்கு சத்தியமான உண்மையான தெய்வமாக இருக்கும் உன் அப்பன் சண்முகநாதன் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். எப்பொழுதும் உன்னை ஆசீர்வதிச்சு என்னையே நம்பியிருக்கும் உன்னையும் உன் குடும்பத்தையும் காப்பாற்றி வழிகாட்டி வெற்றிகரமாக வாழ வைக்க போறேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கான நாளாக இருக்கும்படியும் உன் வாழ்க்கையில மகிழ்ச்சியான நல்ல விஷயங்கள் நடக்கும்படியும் கூட நானே பார்த்துக்கிறேன் என் செல்வமே.